மெடிக்கல் காலேஜ் அட்மிஷன் வாங்குறதுக்கு அவ அவ ஆயிரம் நரகத்தை அனுபவிச்சிட்டு இருக்கான்.
நீ போமா.
டாக்டருக்கு படிக்கணுங்கிறது அதோட ஆசை இல்ல, கனவு, லட்சியம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S.Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற விஷாலின் ரத்னம், vishal hari கூட்டணியின் ரத்னம். ரத்னம் படம் எப்படி இருக்குது, என்ன மாதிரி கதைக்களம், வழக்கமான hari படங்களில் இருக்கிற ரத்தம் இருக்கா, ரத்தம் மட்டுமே இருக்கா, இல்லை ரத்தனமாகவும் இருக்குதா அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். உண்மையாக இந்த படம் hari வந்து ஒரு வித்தியாசமான கதைக்களத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறாரு. அதுவும் வந்து அவருடைய ஏரியாவான இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, நாகர்கோவில் இந்த ஏரியாக்களை விட்டு வேலூர், திருத்தணி, அந்த நகரி, ஆந்திரா பார்டர் இந்த ஏரியாவில் இந்த கதைக்களம் மொத்தத்தையும் பண்ணியிருக்கிறாரு. இந்த கதை என்ன மாதிரி கதை, என்ன மாதிரி களம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vishal வேலூர் மார்க்கெட்டில் ஒரு அபலை பெண்ணோட மகனாக வளர்ந்து சமுத்திரகனியோட அரவணைப்பில் சமுத்திரகனி எம்எல்ஏ ஆகிறாரு. இவர் அவரோட ரைட் ஹேண்ட் ஆகிறாரு. எவனை கையை காட்டுறதுக்கு முன்னாடியே அவன் கையெடுக்கிறாரு. சமுத்திரகனியோ யாரோ அநீதிக்கு எதிராக எதிராக பொங்கி எழுறாரு. அப்படி ஒரு கேரக்டரு. அவருடைய தாய் அந்த வேலூர் மார்க்கெட்லேருந்து ஒரு விபச்சார கும்பலால் அழைத்து செல்லப்பட்டு அவங்க வந்து பணியை வைக்க பார்க்குறாங்க. அதுக்குள்ளார போலீஸ் ரெய்டாகுது. அதில் அந்த அம்மா வந்து அவமானம் தாங்க முடியாமல் இறந்துடுறாங்க. இந்த உண்மையை மனசுக்குள்ளாரையே போட்டுட்டு தாய் வந்து உத்தமி பத்தினி அப்படின்னாலும் தன் தாய்க்கு ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்தி கொடுத்த அந்த சம்பவத்தால் தன் தாயே யாருன்னு காட்டிக்காமல் வாழ்கிறாரு. இந்த விஷயம் சமுத்திரகனிக்கும் தெரியும். அவர் தான் இவரை வந்து சின்ன வயசுலேருந்து வளர்க்குறாரு. இப்போது சமுத்திரகனி பெரிய ஆளாயிடுறாரு. vishal வேலூர் சைடில் எந்த, அதாவது வேலூர் சுத்துப்பட்டு பதினெட்டு பட்டி கிராமத்தில் கிராமத்துக்கும் உள்ள ஏழு எட்டு போலீஸ் ஸ்டேஷன்கள் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் vishal ஒற்றையாளாக செஞ்சு முடிக்கிறாரு. போலீஸ் வந்து சித்தப்பா, பெரியப்பா, மாமா, மச்சான், ஏன்னா எம்எல்ஏவோட ரைட் ஹேண்ட் இல்லையா, அந்த லெவலில் இருக்கிறாரு. இப்போது திருத்தணியில் இருக்கிற நம்ம priya bhavani shankar மூன்று முறை நீட் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகியும் கவர்மெண்ட் காலேஜில் சீட்டு கிடைக்காதனால நாலாவது முறையாக நீட் எக்ஸாம் எழுதிட்டு எழுதிட்டு போகிறதுக்காக வேலூருக்கு வராங்க. திருத்தணியிலேருந்து வந்த இடத்துல ஒரு ரவுடி கும்பல் அவரை துரத்துது. இதை priya bhavani shankar ஐ ஃபாலோ பண்ணுற vishal பார்க்குறாரு. பார்த்த மொத்தத்துலேயே அவங்கெல்லாம் அடித்து துவம்சம் பண்ணுறாரு. priya bhavani shankar ஐ பாதுகாப்பாக கொண்டு போய் வீட்டில் விடுறாரு சமுத்திரகனியோட ஆலோசனைப்படி. போன இடத்துல அங்கே ஒரு ரெண்டு லாரி நிறைய ஆட்கள். உங்களுக்கு தெரியும், hari படம்னாலே லாரிலையும் டிராக்டர்லேயும் ஃபைட்டர்ஸ் வந்து இறங்கிடுவாங்க. இந்த படத்தில் ஒன்றுக்கு ரெண்டு மூணு ஃபைட்டர்ஸு.
அதாவது திலீப் சுப்பராயன், கனல் கண்ணன் மாஸ்டர் ஹரியோட ஃபேவரட்டு, இன்னும் பீட்டர் ஹெயின் மாஸ்டர், இப்படி மூணு நாலு பேர் இருக்கிறாங்க. ஸோ எல்லா மாஸ்டர்களோட அடியாட்களும் வந்துட்டாங்க போல் இருக்குது. லாரி லாரியாக வந்து இறங்குறாங்க, எல்லாரையும் அடித்து துவம்சம் பண்ணுறாரு. பார்த்தா போலீஸும் அடியாள் கணக்காக வந்து இறங்குது. இப்போ இப்போ போன இடத்துல விஷாலோட ஜீப்பையும் கொளுத்திடுறாங்க. vishal அரெஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடி சமுத்திரகனி அந்த ஸ்பாட்டுக்கு வர்றாரு. ஏ நீ போலீஸ்னா ஆந்திராவில் நீ போலீஸு, இங்கே காக்கி ட்ரெஸ்ஸை போட்டு வந்தால் நீ வாட்ச்மேனுக்கு சமம், முறையான ஆர்டர் இல்லாமல் என் ஆளை தூக்க முடியாதுன்னு பேசி அனுப்பி வைக்கிறாரு. அவங்க முறையான ஆர்டரை ரெடி பண்ணுறதுக்காட்டியும் பிரியா பவானி சங்கரோட ஃப்ளாஷ்பேக்கை ஏன் அவங்க வந்து பிரியா பவானி சங்கரை கொல்ல துடிக்கிறாங்க அப்படின்னு ஒரு கதை, ஒரு லேண்டு பிரச்சனைக்காக அங்கே இவங்களுக்கான இடத்துல அவங்க மெடிக்கல் காலேஜ் கட்டுறாங்க. ராயுடுன்னு ஒரு குரூப்பு, அந்த ராயுடு குரூப்பை பார்த்தா ஊரே அலறுது. ஆந்திரா பார்டர் இல்லையா, நகரி திருத்தணி இதெல்லாம். இப்போ ஆர்டர் வர்றதுக்காட்டியும் vishal அந்த வில்லன் கோஷ்டியை அழித்தொழிக்க களமிறங்குறாரு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சமுத்திரகனி பொறுமையாரு, அதுக்குள்ளார ஆர்டர் கிடைச்சது உன்னை அரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்னு எச்சரிக்கிறாரு. vishal அரெஸ்ட் ஆகுறாரு. பிரியா பவானி சங்கரை தீர்த்துக்கிட்டா ராயுடு கும்பல் களமிறங்குது. பிரியா பவானி சங்கரையும் கவர்ந்து பண்றாரு. அரெஸ்ட்லேருந்து விடிவி கணேஷ், மொட்டை ராஜேந்திரன் இவங்களோட உதவியோட vishal எப்படி தப்பிச்சாரு, யோகி பாபு விஷாலுக்கு எப்படி சப்போர்ட்டா இருந்தாரு, எல்லாமே ரத்தனத்தை நோக்கியே மொத்த கதையும் பின்னி பணைஞ்சு இருக்குது. இது எல்லாத்துலேருந்தும் vishal மீண்டாரா மாண்டாரா? பிரியா பவானி சங்கரோட விஷாலுக்கு காதல் இல்லை, அப்புறம் என்ன கருமத்துக்கு அந்த அம்மனியை போற்றி பாதுகாக்க நினைக்கிறாரா அப்படின்னு நீங்க யோசிப்பது புரியுது. அங்கதான் hari தன்னுடைய டேலண்டை காமிச்சிருக்கிறாரு. பிரியா பவானி சங்கர் யாரு, எதுக்காக vishal கவர்ந்து பண்றாரு? இத்தனைக்கும் பிரியா பவானி சங்கருக்கு vishal மீது பெரிய காதல் இருக்குது. ஆனால் அதை மறுதளிக்கிறாரு vishal. ஏன் மறுதளிக்கிறாரு, என்ன காரணம்? பிரியா பவானி சங்கர் அவர் ஏன் காவந்து பண்ண நினைக்கிறாரு? அதன் பிறகு அவங்களுக்குள்ளார என்ன நடந்தது? பிரியா பவானி சங்கரை ஒரு மீட்டாரா இல்லை என்ன ஆச்சு, ராயுடு குரூப்பை அழித்தாரா இப்படிங்கிறதுக்கெல்லாம் வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் விடை சொல்லியிருக்குங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த கதை வேற லெவலில் போகுது. அந்த வேற லெவலில் போகிறப்போ நமக்கு கொஞ்சம் சோர்வை தருது, அதை சொல்லணும். ஏன்னா படம் ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம், கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் முப்பத்தாறு நிமிஷம். அந்த பீரியடை கொஞ்சம் குறைச்சிருந்தா, ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷத்தை குறைச்சிருந்தா இந்த படம், அதுவும் குறிப்பாக கிளைமாக்ஸ், விஷாலோட தாய் உண்மையாகவே எப்படி பாதிக்கப்பட்டாங்க, அவங்களுக்கும் ராயுடு குரூப்புக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறதோட கதையை நிறுத்தி vishal அவங்கள பழி வாங்கியிருந்தா இந்த படம் வேற லெவலில் இருந்திருக்கும். உண்மையாகவே ரத்னம் ரத்னமாகவே இருந்திருக்கும், நவரத்னமாகவே ஜொலித்திருக்கும். ஆனால் அப்படி இல்லாமல் அதன் பிறகும் வேத மந்திரங்கள் ஓதுறவங்க கையில் வீச்சறிவாளை கொடுத்து வெட்ட சொல்கிறது, குத்த சொல்கிறது, இவ்வளோ நாள் நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருந்தது போதும், இனி நம்மளும் வெட்டுவோம்னு அவங்களும் இறங்குறதெல்லாம் நம்ப முடியாத ஹம்பக்கா இருக்கிற இடத்துல கொஞ்சமே கொஞ்சம் சோர்வையும் அயற்சியும் தருது இந்த ரத்னம். மற்றபடி படம் ஓப்பனிங் சீன், அந்த மலையிலேருந்து பஸ்ஸை உருட்டி விட்டு கொள்ளடிக்கிற கும்பல், அதன் பிறகு அதை தேடி வர்ற போலீஸை காலி பண்ணுற ஜீப்போட உருட்டி விட்டு காலி பண்ணுற அந்த சீன்ஸ்லாம் வேறு லெவல் பில்டப்பு. அந்த பில்டப்புக்கெல்லாம் விடை சொல்கிற இடங்கள் இன்னும் பில்டப்பு. ஆனால் அதை தாண்டியும் கதை அந்த மலையிலேருந்து உருட்டி விடப்பட்ட பஸ் மாதிரியும் ஜீப்பு மாதிரியும் பிரயாணிக்கிற இடங்கள்ல கொஞ்சம் வந்து நெருடலாக இருக்குது. இதுக்கு மேலே ஏன்பா போட்டு அடிச்சுட்டு கிடக்குறீங்க அப்படிங்கிற லெவலில் டிஎஸ்பியோட மியூசிக் மாதிரியே அப்படின்னு கேட்க தோணுது. அந்த இடத்த மட்டும் நம்ம hari ஷார்ப் பண்ணியிருந்தா இந்த படம் உண்மையாக வேற லெவலில் நான் சொன்ன மாதிரி ரத்னம் நவரத்னமாக இருந்திருக்கும். அப்படி இல்லைன்னாலும் விஷாலோட ஆக்ஷன் சீக்வன்ஸ், அதுவும் மூணு நாலு ஃபைட் மாஸ்டர் அவங்களோட ஆக்ஷன் சீக்வன்ஸில் ஆக்ஷன் பிரியர்களுக்கு இது பெரிய ட்ரீட்டாக பெரிய விருந்தாக இருக்குங்கிறது உண்மை. அதுவும் இந்த சம்மரில் வெளியில் வெயில் கொளுத்துது, ஏசியில் ஆனால் பறக்கிற இந்த சண்டை காட்சிகளை பார்க்கறதுக்காகவே தேட்டருக்கு நீங்கள் நம்பி போகலாம். அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. வாழ்த்துக்கள். ரத்னம் விஷாலோட ஆக்ஷன் சீன்ஸில் ரத்னம், பிரியா பவானி சங்கரோட அவருக்கு இருக்கிற அந்த பந்தத்தில் ரத்னம், வில்லன்களோட ஃப்ளாஷ்பேக்கில் ரத்னம். ஆனால் வில்லன்களை தீர்த்து கட்டுற இடத்துல கொஞ்சமே கொஞ்சம் போதும் நிறுத்தணும் அப்படிங்கிற லெவலில் இருக்குதுங்க. அதுதாங்க அந்த படத்தோட பலவீனம். மற்றபடி vishal, priya bhavani shankar, யோகி பாபு, மொட்டை ராஜேந்திரன், விடிவி கணேஷ் ஒரு சீனில் வந்து ஆம்பளைன்னா என்ன அவனுக்கு என்ன கொம்பா முளைச்சிருக்கு ராயுடுக்கு அப்படின்னு கேட்குறப்ப கொம்பு தாண்டா முளைச்சிருக்குன்னு முட்டியே சூப்பர் குட் சுப்பிரமணிய நிலத்தை தப்பாக சர்வே பண்ணிட்டாருன்னு சொல்லி கொள்கிற இடம், இன்னும் பலரை முட்டி ஆமாண்டா எனக்கு கொம்பு தாண்டா முளைச்சிருக்குன்னு சொல்கிற இடம், அதெல்லாம் வேற லெவலில் இருக்குது. அந்த வில்லன்லாம் உங்களுக்கு தெலுங்கு ஹிந்தி பட வில்லன், அதே மாதிரி நம்ம மலையாள வில்லன் ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. இன்னும் நம்ம விக்ரம் படத்துலலாம் ஒரு ஒரு முத்து அவர் பேர், அவர் அவனுங்க மூணு பேரும் அண்ணன் தம்பி மாதிரி இருந்து பண்ணுற அயோக்கிய ஜனங்கள் அந்த ராயுடு பிரதர்ஸ், அவங்கள தீர்த்து கட்டுற இடம், அவங்களுக்கும் விஷாலுக்குமான பந்தம் என்ன, அவங்கள vishal கிளைமாக்ஸில் அந்த ரத்தத்தோடு சம்மந்தப்படுத்தி ரத்தனமாக சொல்லி அவங்கள தீர்த்து கட்டுற இடம் எல்லாமே சிறப்பாக இருக்குது. நான் சொன்னது சிலர் அருவாளே பிடிக்க மாட்டாங்க, அவங்க கையில் வீச்சருவாளை கொடுத்தீங்கன்னா அங்கே நம்பகத்தன்மையை அந்த இடத்துல இடக்குது படம். அது அந்த அதோட கட் பண்ணியிருந்தால் வேறு லெவலில் இருந்திருக்கும். ஆனாலும் ரத்னம் விஷாலின் ஆக்ஷன் சீக்வன்ஸுக்காகவும் ஹரியின் வித்தியாசமான கதைக்களம், அதாவது வேற லெவலில் வச்சிருக்காரு. அதே மாதிரி இந்த பாடல்கள்லாம் எதனால் எதனால் என் மீது அக்கறை ஏன் இந்த இதுன்னு ஒரு பாட்டுலாம் வந்து டிஎஸ்பியோட மியூசிக்கில் அவ்வளோ பிரமாதமான டிஎஸ்பி வந்து அதிரடியாக போடுவார். இந்த படத்துலேயே ஒரு பாட்டு இருக்குது, don't worry மச்சு don't worry அப்படின்னு ஒரு பாட்டு அதிரி புதிரியாக இருக்குது. அதே நேரம் எதனால் எதனால் என் மீது அக்கறை எதுக்காக எதுக்காக எனக்காக நிற்கிற அந்த பாட்டை டூயட் மூடில் ஒரு ஒரு முறையும் சோகமான மூடில் ஒரு முறையும் அந்த பாடு ஒலிக்கிறப்ப வேறு லெவலில் இருக்குது. உண்மையாகவே டிஎஸ்பி அவர் மியூசிக் டைரக்டரு, நம்ம சுகுமாரோட ஒளிப்பதிவு, ஹரியோட இயக்கம் எல்லாமே சிறப்பு. விஷாலோட ஆக்ஷன், கனல் கண்ணன் இந்த மாஸ்டர் ஃபிட் பீட்டர் ஹெயின், திலீப் சுப்ரமணியங்களோட ஆக்ஷன் எல்லாமே சிறப்பாக இருக்குது. ஆனாலும் கிளைமாக்ஸ் ஒரு குறிப்பிட்ட இடத்தோடு நின்று இருந்தால் இன்னும் பிரமாதமான படமாக இருந்திருக்கும். ரத்னம் நவரத்னமாக ஜொலித்திருக்கும். ஆனாலும் பார்க்கலாம் ரசிக்கலாம்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.